உருவப்படங்கள் வரையக்கூடாது என்று மார்க்கத்தில் தடை உள்ளது என்பது தெரியும். ஆனால் சிலர் கூறுகிறார்கள் கண்கள் வரைவது தான் தவறு என்று. உதாரணமாக பள்ளிகளில் பிள்ளைகளை வண்ணத்து பூச்சி வரைய சொல்கிறார்கள். இதே போல பல விலங்குகளையும் வரைய சொல்கிறார்கள். அதையெல்லாம் வரையலாமா அல்லது கண்கள் வரைவதை தவிர்த்து கொள்ளலாமா? விளக்கம் தேவை என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2400. இஸ்லாமிய மார்க்கத்தில் வந்து உருவப்படங்கள், குறிப்பாக சொல்லணும்னா உயிருள்ளவற்றின் உருவப்படங்களை வரைவது ஹராம் என்று முஸ்லீம் ஆனவர்கள் தெரிவதைப் போல முஸ்லீம் அல்லாதவரும் கூட தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக சில ஹதீஸ்கள் முன்வைக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, எந்த ஒரு வீட்டில் உருவச் சிலைகளும் நாய்களும் இருக்கின்றனவோ அங்கே வந்துட்டு அருள், அல்லாஹ்வினுடைய அருள் பெற்று வரக்கூடிய ஒரு மலக்குமார்கள் நுழைய மாட்டாங்க என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இது புகாரில் 3224ஆம் இலக்கத்தில் இருக்குது, மற்ற இடங்கள்லையும் இருக்குது. இப்போ இது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸில் வந்துட்டு சூரத்து, அதே போல் தமாசில், திம்சால் அப்படிங்கிற அரபி வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கு. இதெல்லாம் வந்துட்டு உருவச் சிலைகளையும் உருவப்படங்களையும் குறிக்கும். அப்போது 3 டைமென்ஷன் உருவச் சிலையாக இருந்தாலும் அது ஹராம், உருவப்படம் 2 டைமென்ஷனாக இருந்தாலும் சரி அதுவும் ஹராம் என்று விளங்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்போ உருவப்படங்கள், உயிருள்ளவற்றினுடைய உருவப்படங்கள் வரையக்கூடாது என்று நாம் விளங்கி இருக்கிறோம். அதற்கேற்ப ஹதீஸ்கள் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக உருவப்படங்கள் வரைவதே கூடாது. உயிருள்ளவற்றினை பற்றி பேசுகிறோம். உயிரற்ற பொருட்களை பற்றி நம்ம வந்துட்டு இங்கே கேள்வியே கிடையாது. அதில் யாருமே மாற்றுக்கிறது கிடையாது. நம்ம வந்துட்டு உயிரற்றவைகளை வந்து வரைஞ்சிக்கலாம், அதில் வந்து வரையக்கூடாதுன்னு யாருமே சொல்கிறது இல்லை, அது பிரச்சனை இல்லை. உயிர் உள்ளவற்றினுடைய அந்த வரைவதை பற்றி அது வரையக்கூடாது என்று சொல்கிறாங்கல்ல, இதுலேயும் கூட சில விதிவிலக்கு இருக்குது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா பொத்தாம் பொதுவாக எல்லாமே ஹராம், உருவம் இருந்தாலே அது ஹராம் என்று விளங்கி தான் பலரும் வச்சிருக்கிறாங்க. ஆனால் சில விதிவிலக்குகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்துட்டு பலரும் கணக்கில் கொள்வது கிடையாது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதலாவது ஒரு விதிவிலக்கு நம்ம விளங்கிக் கொள்வதற்கு புகாரில் 2479ஆம் ஹதீஸை எடுத்துக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு ஒரு முறை பயணத்திலிருந்து திரும்பி வராங்க. அப்போ வீட்டில் வந்துட்டு ஒரு ஸ்க்ரீனில் இருக்குது, அந்த ஸ்க்ரீனில் வந்து உருவப்படம் இருக்குது. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகற்றி விடுகிறார்கள். அப்புறம் வந்துட்டு அன்னை ஆயிஷா அவங்க என்ன செய்றாங்கன்னா, அதை வந்து 2 தலையணைகளாக, அந்த ஸ்க்ரீன் தானே, அதில் 2 தலையணைகளாக ஆக்கி விடுகிறார்கள் அன்னை ஆயிஷா அவங்க. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் மீது உட்கார்ந்து கொள்வார்கள் என்று ஆயிஷா அவங்க சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹா. இது வந்து புகாரில் 2479ஆம் இலக்கத்தில் நம்ம காண முடியும். கூடுதலாக அகமதுல இடம்பெறக்கூடிய 23668ஆம் இலக்கத்தில் கூடுதலாக ஒரு செய்தி என்ன வருதுனாக்கா, அந்த தலையணையாக அன்னை ஆயிஷா அவங்க ஆக்குனாங்கன்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி ஆக்குமாறே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கட்டளையிட்டாங்க என்று இடம் பெற்றிருக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தான் அந்த உருவப்படம் இருக்கு. ஆனாலும் வந்து தலையணையாக என்ன செஞ்சுக்கிறாங்க, அதை ஆக்குமாறு சொல்றாங்க. அந்த மாதிரி ஆக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடைக்குது.
இன்னும் கூடுதலாக ஒரு ஹதீஸ் என்ன அப்படின்னாக்கா, திருமதி, அபுதாவுத், அகமதுல எல்லாம் உள்ள ஒரு ஹதீஸ் தான். இதில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்துட்டு இரவு நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து காண்பதற்காக வராங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு ஒரு உருவச்சிலை இருக்குது. அதே போல் உருவம் பொறித்த ஒரு திரைச்சிலையும் இருந்திருக்கு. நாய் ஒன்றும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில். மூணு விஷயம் இருக்குது. இந்த மூன்றையும் குறிப்பிட்டு இதனால தான் நான் வந்துட்டு உங்களை சந்திக்கலை நேற்று இரவு அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. என்ன அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் சேர்த்து சொல்கிறாங்க. இது வந்துட்டு அபுதாவுதுல வந்துட்டு 4158ஆம் இலக்கத்தில் வந்துட்டு உள்ள ஒரு ஹதீஸில் இது வந்துட்டு தெளிவாக கூறப்பட்டிருக்கு. அது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்துட்டு அந்த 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 உருவச்சிலைன்னு சொன்னோம்ல, வீட்டுக்கு வெளியில் கதவுக்கு வெளியில் வந்து ஒரு உருவச்சிலை இருந்திருக்கு. அதை வந்து அதனுடைய தலையை வந்துட்டு அகற்றி விடுமாறு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறாங்க. அடுத்து அந்த ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு உருவப்படம் இருந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதற்கு என்ன செய்யணும்ட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறாங்க. வமுர் பிஸ்ஸித்ரி ஃபல் யுக்தா ஃபல் யுஜ்அல் மின்ஹு விசாதத்தைனி மன்பூதத்தைனி தூதானி. அதாவது நீங்கள் என்ன செய்யணும்னாக்கா, அந்த ஸ்க்ரீனில் உருவப்படம் இருக்குல்ல, அதையே வந்து நீங்கள் வந்து கிழிச்சு என்ன செய்றீங்க அப்படின்னாக்கா, மதிப்பில்லாமல் மிதிப்படக்கூடிய வகையில் இரண்டு தலையணைகளை வந்துட்டு தலையணைகளாக அதை ஆக்கி கொள்ளுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க. மூன்றாவது நாயை வெளியேற்றி விடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னாக்கா, நாம சொன்ன அந்த புகாரில் உள்ள ஹதீஸ், அகமதில் உள்ள ஹதீஸ், அதே போல் அபுதாவுதுல சொன்னோம்ல 4158ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ், இதெல்லாம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, உருவப்படம் இருக்கக்கூடிய நிலையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் அமர்ந்திருக்கிறாங்க. கீழே மிதிப்படக்கூடிய வகையில் ஒரு பொருளை நாம் அந்த அந்த ஒரு பொருளை நாம் அமைத்து கொண்டோம் அப்படின்னாக்கா, மெது மெதுன்ட்டு கீழே போடுறது கார்பெட் மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்போ என்ன விளங்குது, மதிப்பில்லாத வகையில் உருவப்படங்கள் இருக்கக்கூடிய நிலையிலேயே மதிப்பில்லாத வகையில் இருக்குமே ஆனால் அதை பயன்படுத்திக்கலாம். இது முதல் விதிவிலக்கு. முதலாவது விதிவிலக்கு என்ன அப்படின்னாக்கா, மதிப்பு இல்லாத வகையில், உதாரணமாக நம்ம நியூஸ் பேப்பர்லாம் இருக்குது, நியூஸ் பேப்பரில் எல்லாத்துக்கும் உருவப்படங்கள் இருக்க தானே செய்யுது. இப்போ உருவப்படங்கள் வரையக்கூடாது, உருவப்படங்கள் கூடாதுன்னு சொல்லி ஃபத்வா கொடுக்குறாங்க. யாராச்சும் Tamil news paper, English news பேப்பர்னு எதையுமே நீங்கள் வாங்கக்கூடாது ஹராம்னு சொல்லி ஃபத்வா கொடுக்குறாங்களா? கிடையாது. அதில் உருவப்படங்கள் இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம எப்படி உருவப்படங்கள் அதை எப்படி பார்க்குறோம், அதுக்கு மதிப்பே கிடையாது. கிராமப்புறங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய வந்து கழிவு அது டாய்லெட் போயிடுச்சு அப்படின்னு என்ன செய்வாங்க, அந்த பேப்பர்லேயே என்ன செஞ்சிருவாங்கன்னா, அது பெரிய அரசியல் தலைவர் இருந்தாலும் சரி அதுலேயே என்ன செஞ்சிருவாங்கன்னா எடுத்து வீசிடுவாங்க. அப்போ கீழே மிதிப்படக்கூடிய வகையில் அங்கே கிடக்கும் இங்கே கிடக்கும், அதில் படம் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த மாதிரியான நிலை உருவப்படங்கள் இருந்தாலும் அப்படிப்பட்ட உருவப்படங்களை வந்துட்டு நம்ம வைத்துக் கொள்ளலாமா, வரைவதும் கூடும் தான், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நிலையில மதிக்கப்படாத வகையில இருக்குமே ஆனால் அது வந்துட்டு கூடும். இது முதலாவது விதிவிலக்காக நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது. அதற்கு அடுத்தபடியாக விதிவிலக்கும் இருக்கு. அது என்ன அப்படின்னாக்கா, குழந்தைகள் வந்துட்டு விளையாடுறாங்கல்ல, குழந்தைகள் வந்துட்டு விளையாடக்கூடிய ஒரு பொம்மையா இருக்கு அப்படின்னா அதுவும் வந்து உயிருள்ள ஒரு விஷயமாக இருந்தால் அதுவும் வந்துட்டு பிரச்சனை இல்லை என்று விளங்கக்கூடிய வகையில் வந்துட்டு புகாரில் 6130ஆம் இலக்கத்தில் ஒரு ஹதீஸு, அன்னை ஆயிஷா அவங்க அறிவிக்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருக்கும் அவங்களோட இருக்கும்போது பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருப்பேன். அன்னை ஆயிஷா அவங்க சொல்கிறாங்க, என்னுடன் விளையாடுவதற்கு சில தோழிகளும் இருந்தாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போது அவங்க வந்து ஓடி ஒளிஞ்சு கொள்வாங்க. அவங்களுடைய தோழிகள்லாம் இருப்பாங்கல்ல, அன்னை ஆயிஷா அவங்களுடைய தோழிகள்லாம் ஓடி ஒளிஞ்சுக்குவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்னுடன் விளையாட அவர்களை திருப்பி அனுப்புவார்கள். நீங்கள் போங்கம்மா, நீங்கள் போய் அவங்களோட விளையாடுங்கன்னு சொல்லுவாங்க. அதன் பின் அவர்கள் வந்து என்னோடு விளையாடுவார்கள் என்று அன்னை ஆயிஷா அவங்க வந்துட்டு அறிவிக்கிறாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு பொம்மை அப்படிங்கிறது வந்து அபுதாவுனுடைய 4284ஆம் இலக்கத்தில் வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அன்னை ஆயிஷா அவங்க வந்து விளையாடி கொண்டிருந்த அந்த பொம்மை வந்து எப்படி இருக்குனாக்கா, ஒரு குதிரை பொம்மை. அந்த குதிரை பொம்மைக்கு வந்துட்டு 2 இறக்கைகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கேட்குறாங்க, என்ன குதிரைக்கு 2 இறக்கையா அப்படின்னு கேட்குறாங்க. பொம்மை தானே, கற்பனைக்கு ஏற்ப அது நம்ம உருவாக்குவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, அன்னை ஆயிஷா அவங்க சொல்கிறாங்க, சுலைமான் நபியிடம் இறக்கைகள் உள்ள குதிரை இருந்ததாக நீங்கள் கேள்விப்படலையா? அவங்களுக்கு தெரிஞ்சது, செவி வழியாக கேட்டதை வந்து அவங்க சொல்கிறாங்க. சொன்னோன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு கடைவாய்ப்பற்கள் தெரியும் அளவிற்கு அவ்வளவு சிரிக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லி ஹதீஸ் இருக்கு. மாறாக அந்த பொம்மையை வாங்கி ஒட்டச்சு வீசி எரியலை. உருவம் இருக்கு, உருவ பொருள் குதிரை, குதிரைக்கு 2 இறக்கம் சொல்ல இறக்கைகள் இருக்கு. சொல்ல போனால் ஒரு தெய்வீக தன்மையெல்லாம் இருக்குன்னு கூட அதுக்கு நம்ம சொல்லலாம். ஏன்னா நார்மல் ஒரு குதிரைக்கு வந்து ரெக்கையெல்லாம் இருக்குமா? கிடையாது. ஆனால் அதில் இருக்கு. ஆனால் இதெல்லாம் வீட்டில் இருந்தால் மலக்கள் நுழைய மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுபவிச்சுட்டாங்கல்ல. இப்போ ரெண்டாவது விதிவிலக்காக சின்ன, அதாவது குழந்தைங்க விளையாடக்கூடிய வகையில் சின்ன அளவுனால பொம்மைகள் இருக்கு, குழந்தைகள் பொம்மைகளாக பயன்படுத்துவாங்க என்று இருக்குமே ஆனால் அதுக்கு விதிவிலக்கு. பொம்மைகளாக பயன்படுத்தலாம்னா அது தயாரிக்கலாம்னு தான் அர்த்தம், அது விற்கலாம் என்று தான் அர்த்தம், சும்மா வச்சுக்கிறது மட்டும் கிடையாது. அப்போ தயாரிக்கலாம் விற்கலாம்னா அதுக்கு ஒரு மாடல் மாதிரி நம்ம கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்வோம், ட்ரா பண்ண தேவை தான் இருக்கும். அது கையில் வரைகிறதா இருக்கலாம், அது கம்ப்யூட்டரில் வரைகிறதா இருக்கலாம். சின்ன வகையில் குழந்தைகள் விளையாடுவது என்பதற்காக பொம்மையாக இருந்துச்சுன்னா அது வந்துட்டு நம்ம விதிவிலக்கு இருக்குன்னு விளங்கிட்டோம். அப்போ இது வரைக்கும் 2 விதிவிலக்கு வழங்கினோமா? ஒன்று மதிக்கப்படாத வகையில் இருக்கிறது, அது அந்த மாதிரியான வகையில் உருவங்கள் இருந்தால் விதிவிலக்கு நம்ம விளங்கிட்டோம். ரெண்டாவது என்னது, சிறுவர்கள் சிறுமியர்கள் விளையாடக்கூடிய பொருட்களாக இருந்துச்சுன்னா அதற்கும் வந்துட்டு அனுமதி இருக்குது அது அப்படிங்கிறத நம்ம விளங்கிட்டோம். அது கூடுதலாக மற்றொரு விதிவிலக்கும் இருக்குது, அதையும் நம்ம வந்துட்டு பார்ப்போம். என்ன அப்படின்னாக்கா, அதாவது இது வந்து எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, நபிகள் நாயகம் ஆடைகளில் வந்துட்டு சிறிய வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கும், அதில் வந்துட்டு உருவங்கள் இருக்கும். உருவங்கள் உள்ள ஒரு நிலையிலே ஆடைகளில் வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த காலத்தில் என்ன செஞ்சுருப்பாங்க, அதை வந்துட்டு வரைஞ்சி அதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த காலத்து என்ன முறை இருக்கோ அந்த மாதிரி துணியில உருவம் இருக்கிற மாதிரி. அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லா மாகான ரக்மன் ஃபி சௌபின். இது வந்துட்டு இதுல இது வந்து எங்கே இடம் பெற்றிருக்கு அப்படின்னாக்கா நசை, திருமதி போன்ற நூற்களில் இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸு. அதுல வந்துட்டு உருவப்படங்கள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க என்று கேட்கப்படும் பொழுது சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்துட்டு சொல்றாங்க, ஆடையில வேலைப்பாடு செய்யப்பட்டுள்ள உருவங்களை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விதிவிலக்கு வழங்கினாங்கிறாங்க. அப்போ ரக்மன் அப்படிங்கிற அந்த ஆடையில் உள்ள ரக்மன் என்ற வார்த்தை வருது. அது வந்துட்டு சிறிய அளவிலான ஒரு உருவப்படம். அதாவது நீங்க தூரத்திலிருந்து பார்த்தீங்கனாலே தெரியற மாதிரியான அளவுக்கு சைஸ் கிடையாது. சின்ன சின்ன அளவுல உருவப்படங்கள் சின்ன சைஸ்ல இருக்கு. அது சின்னது பெருசுங்கிறத வந்துட்டு அல்லாஹ் கணிச்சு நாமளே டிசைட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏன்னா இப்போ தூரம் நம்ம பார்க்குறோம், பார்த்தோன்னா பளிச்சுன்னு வந்துட்டு உருவப்படமா தெரியுது அப்படின்ட்டு இல்லாம பக்கத்துல போனால் தான் தெரியுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதற்கும் விதிவிலக்கு இருக்கு என்று நாம விளங்கக்கூடிய வகையில வந்துட்டு இந்த ஹதீஸு இருக்கு. அப்போ நாம் இதுவரைக்கும் என்னென்ன விதிவிலக்கெல்லாம் வழங்கினோம், மதிக்கப்படாத வகையில இருந்துச்சுனாக்கா உருவம் இருந்த நிலையில நம்ம பயன்படுத்தலாம். ஒரு கார்பெட்டா இருக்கு, அதுல வந்துட்டு ஒரு உருவப்படம் இருக்கா, பிரச்சனை கிடையாது, காலை மிதிச்சு தானே போக போறோம். அது சிறுமியர் சிறுவ சிறுமியர்கள் விளையாடுறாங்களா ஒரு பொருளாக, சின்ன ஒரு டெடி பியரா இருக்கு, என்ன ஒரு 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 குதிரை, யானை, அந்த மாதிரி நிறைய டாய்ஸ் இருக்கு, அது விளையாடுறாங்க, வச்சுக்கலாமா அப்படின்னாக்கா அதை வச்சுக்கலாம். அதுவும் வந்துட்டு விதிவிலக்கு நம்ம அறிஞ்சுக்கிட்டோம். மூன்றாவது வந்துட்டு விதிவிலக்கு என்ன அப்படின்னாக்கா, சிறிய அளவிலான உருவமே இருக்கு, ட்ரெஸ்ஸில் இருக்கு, சின்ன அளவில் இருந்துச்சா அது பிரச்சனை இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விதிவிலக்கு வழங்கினாங்க என்ற அந்த செய்தியை நம்ம செஞ்சோம், நம்ம பார்த்தோம். அப்போ இது எல்லாமே கணக்கில் கொண்டு தான் நாம் வந்து உருவப்படங்கள் குறித்து ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு பாஸ்போர்ட் இருக்குது, அதில் ஃபோட்டோ இருக்குது, ஃபோட்டோன்ட்டு வந்தாலும் அதுவும் வந்து உருவப்படம் தானே. அப்போ அதுக்கு நம்ம வந்துட்டு சரின்னு சொல்கிறோம்ல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இது வந்து உருவப்படங்கள் குறித்து 100% பியூரா ஹராம், இதுக்கு விதிவிலக்கே இல்லை என்றெல்லாம் சொல்லலை. சில விதிவிலக்குகளுடன் தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, நமக்கு சொல்லியிருக்காங்க அடிப்படையில். அப்போ நம்ம வாழக்கூடிய இந்த காலத்தில் வந்துட்டு இந்த பாஸ்போர்ட்டினுடைய தேவை, அதே போல் வந்து சாட்சிகளை வந்துட்டு யாரு அப்படின்ட்டு நிரூபிப்பதற்காக நம்ம புகைப்படம்ங்கிற தேவை. திருடனை பற்றி வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து ஒட்டியிருப்பாங்க ரயில்வே ஸ்டேஷனில், அப்புறம் இந்த பஸ் ஸ்டாப்லலாம் ஒட்டியிருப்பாங்க, அது இவன் திருடர்கள் ஜாக்கிரதைன்னு சொல்லி அவனோட ஃபோட்டோ போட்டு இவரை பற்றி செய்தி கொடுத்தால் சன்மானம் அளிக்கப்படும்லாம் போடுவாங்க. அப்போ இதெல்லாம் ஹராமா? கிடையாது. அப்போ மற்ற மற்ற நோக்கங்கள் இருக்குல்ல, அப்போது அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதுக்கு வந்துட்டு வந்து கூடும் என்று விளங்கக்கூடியவர்களை இந்த விதிவிலக்குகள்லாம் நமக்கு பாடம் எடுக்கின்றன. ரெண்டு அடுத்து மற்றது என்னன்னாக்கா, குழந்தைகள் கல்வி கற்றுக்கொள்வதற்காக உள்ள படங்களும் அது போலத்தான்.
இப்போ ஒரு உருவம் வரையும், அது பட்டர்ஃப்ளையாக இருக்குது நீங்கள் சொல்கிற மாதிரி, அல்லது வேறு எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி, அது சின்ன அளவில் வரைகிறோம், அது படிப்பதற்காக கண்ணை மட்டும் தனியாக வரைவாங்க. ஒட்டுமொத்தமாக அந்த உயிரினத்தை வரைஞ்சாலும் சரி, அல்லது குறிப்பிட்ட ஒன்று உள்ளத்தில் ஒரு அதாவது ஒரு ஹார்ட் மட்டும் வரைகிறோம், அல்லது கழுத்து பகுதி மட்டும் வரைகிறோம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு பகுதியெல்லாம் வரைகிற எதற்கு? அவன் படிக்கிறதுக்கு, அது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்பதற்கு. அப்போ அந்த மாதிரியெல்லாம் வரும் பொழுது நமக்கு வந்துட்டு மார்க்கத்தில் அனுமதி இருக்குன்னு விளங்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த வரையக்கூடாது அப்படிங்கிறத அந்த விஷயத்தில் விதிவிலக்கு என்னன்னு விளங்கணும். ஆனால் எதற்காக குறிப்பிட்டு வழங்கக்கூடாது என்று இந்த மார்க்கத்தில் வந்துட்டு சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் என்னன்னு விளங்கணும்ல. முதலாவது என்ன அப்படின்னாக்கா, உம்மு ஹபீபா மற்றும் உம்மு சலமா அவங்க வந்துட்டு அபிசீனியாவில் வந்துட்டு ஒரு சர்ச் இருக்குது, அங்கே போய் பார்க்குறாங்க. அதில் வந்து உருவப்படங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அவர் இடத்துல வந்துட்டு சொல்கிறாங்க. அது ரொம்ப அழகாக இருந்திருக்கு சர்ச்சு. அதை பற்றி வர்ணிக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அதெல்லாம் கேட்டுட்டு, இன்ன உலாய்க இதா கான ஃபீஹிம் ரஜுலு சாலிஹு ஃபமாத வனவ் அலா கப்ரிஹி மஸ்ஜிதா, அவர்களில் ஒரு நல்லடியார் இருந்து இறந்து போனார்னாக்கா அவருக்காக என்ன செய்வாங்கனாக்கா ஒரு மஸ்ஜிதை எழுப்பிடுவாங்க. வசவ்வரு ஃபீஹி சீக்க சூரா, அவங்க என்ன செய்வாங்கனாக்கா ஒரு இமேஜும் பிக்சர் வரைஞ்சிட வேண்டியது, வரைஞ்சி அதை என்ன செஞ்சுறாங்க வச்சு கும்பிட வேண்டியது, அவங்க வணக்கம் செலுத்துவாங்க. உலாய்க்க ஷிராருல் ஹல்க இந்தல்லாஹி யௌமுல் கியாமா, இவங்க தான் வந்து மறுமை நாள் அல்லாஹ்விடத்தில் மிக மோசமானவர்கள் என்ற கருத்துப்பட நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்போ ஷிர்க்குக்கு உதவி செய்யக்கூடிய வகையில அந்த படம் இருக்குமே ஆனால் அப்போ அந்த மாதிரியான படங்கள் வந்துட்டு வரையக்கூடாது, ஷிர்க்கு போய் அது போய் விட்டுரும் என்ற வகையில் உள்ள படங்கள் வந்துட்டு நம்ம கூடாது என்று விளங்கக்கூடிய வகையில் இருக்கு. எனவே நாம் இந்த விதிவிலக்குகள்லாம் வந்து வைத்து நாம் கவனிக்கும் பொழுது ஷிர்கு மிக முக்கியமாக வந்துட்டு இதன் மூலமாக நுழைந்து விடும் என்பதற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி வரைவது என்பது கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் உருவப்படமாகவே இருக்கு, ஆனால் அந்த உருவப்படங்கள் இருக்கக்கூடிய நிலையிலேயே சில இடங்களை விதிவிலக்கும் வழங்கி இருக்கிறாங்க. அப்படிங்கிறனால நாம் வந்து ஒட்டுமொத்தமாக இது வந்து கூடாது என்று சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஒரு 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 உருவப்படத்தை வரைகிறோம், அது இப்போ உதாரணமாக ஒரு யானையை வரைகிறோம், பெருசாக வரைஞ்சிட்டு வீட்டில் போய் ஷோகேஸை மாட்டிக்கலாமா என்ற மாட்டக்கூடாது. என் குழந்தைக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி படிப்பதற்காக வரைவதுங்கிறது வேற. அதை விட்டுட்டு நம்ம அதை வரைஞ்சிட்டு அதை எடுத்து அப்படியே ஷோகேஸில் மாட்டி விடுறது அப்படியே பெருசாக, அந்த மாதிரி நம்ம வந்துட்டு மதிப்பு தரக்கூடியதாக மாறி போயிடுது இல்லை, அப்போ தடை. அப்போ அந்த மாதிரி நம்ம விளங்கி கொண்டு இதில் வந்துட்டு ஒரு நடுநிலையான ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முறையான சில விதி விலக்குகளும் நமக்கு வழங்கியிருக்கிறாங்கிறனால நாம் வந்து உருவப்படங்கள் நம்ம சொன்ன சில தடை சில விதிவிலக்குகள் என்ன, மதிக்கப்படாத வகையில் இருக்கிறது, சிறுவர் சிறுமியர்கள் விளையாடக்கூடிய வகையில் இருக்கிறது, பொம்மைகள், அதே போல் வந்துட்டு சிறிய அளவிலான உருவப்படங்களே நம்மளுடைய அந்த ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? தயாரிக்கலாம்னு அர்த்தம். தயாரிக்கலாம்னா என்ன அர்த்தம்? அதை நம்ம வரையலான்ட்டு அர்த்தம். அப்போ சின்ன சைஸில் இருக்கும் பொழுது அதெல்லாம் வந்துட்டு தடை செய்யப்பட்டது கிடையாது அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யுது, நமக்கு விளங்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சில சமயங்களில் வந்துட்டு நீங்கள் படைத்ததற்கு உயிர் கொடுங்கள் என்று நான் அவங்க சொல்லப்படும்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் இது வந்துட்டு புகாரில் 5957 இலக்கத்தில் உள்ளது. அந்த குறிப்பிட்ட ஒரு அந்த பிக்சரில் வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் கூடிய வகையில் இருந்திருக்கு. ஏன்னா மற்றொரு தருணத்தில் நம்ம மேற் சொன்ன மற்ற ஹதீஸில் வந்துட்டு உயிருள்ள ஒரு விஷயம் தான் இருந்திருக்கு. ஆனால் அதில் உருவச்சிலை இருக்கக்கூடிய உருவப்படம் இருக்கக்கூடிய நிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. தலையணையாக மிதியடியாக இருக்கும் பொழுது பயன்படுத்திக்கலான்ட்டு விளங்குற மாதிரி இருக்கு. ஆனால் இந்த ஹதீஸில் வந்துட்டு இந்த குறிப்பிட்ட உருவப்படம் அந்த அளவுக்கு கோவப்படுத்தக்கூடிய வகையில் இருந்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதை வந்துட்டு அதை கட்டிய குறிப்பிட்டு வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, இதை இந்த மாதிரி படைத்தவர்கள் ஹாதிஹி அப்படின்ட்டு குறிப்பிட்ட வந்து இன்ன சஹாப ஹாதிஹி சுவரி, இந்த குறிப்பிட்ட இதை படைச்சாங்கல்ல இவர்கள் வந்து யுஅத்திபூன யௌமல் கியாமத், இவர்கள் வந்து கியாமத் நாளில் வந்துட்டு என்ன செய்வாங்க, அவர்கள் வந்துட்டு கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள். அஹ்யுமா ஹலக்தும், நீங்க படைச்ச இதுக்கு வந்துட்டு உயிர் கொடுங்கன்னு சொல்லப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ குறிப்பிட்ட ஒரு வகையில் அந்த இமேஜ் இருந்தனால தான் அதற்கு தான் சொல்லியிருக்காங்கன்னு விளங்கிக்கணுமே தவிர ஒட்டுமொத்தமாக எல்லா உயிருள்ள ஒன்றை ஒருத்தர் வரைஞ்சாலும் அதுக்கு எல்லாமே உயிர் கொடுன்னு நல்லா சொல்லுவான் என்று கிடையாது. ஏன்னா விதி விலக்குகள் இவ்வளோ சொன்னோம்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் விதி விலக்கும் கொடுத்துருக்காங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விதி விலக்கு கொடுத்துருக்காங்கல்ல. அப்போ அந்த மாதிரியான வகையில ஷிர்கு இல்லாத வகையில அதுக்கு மதிப்பு இல்லாத வகையில இருக்குமே ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மற்ற மற்ற தேவைகளுக்காக நாம வந்துட்டு நம்ம வந்து உருவப்படங்கள் நம்ம வரைஞ்சாலும் சரி வைத்து கொண்டாலும் சரி அது வந்துட்டு மார்க்கத்தை அனுமதிக்கப்பட்டதா என்பதை விளங்கிக்கலாம்.